நொச்சி இலையில் வந்து பல வகைகள் இருந்தாலும், கருநொச்சி, சாதாரண நொச்சி, இந்த மாதிரி பல வகைகள் இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே வகையான குணங்கள் கொண்டது. இந்த கருநொச்சிக்கு சாதாரண நொச்சியோட ஒரு சிறப்புத்தன்மை இருக்குது. இப்போ துளசியை கூட எடுத்துட்டோம்னா துளசியில் சாதாரண துளசி, கருந்துளசின்னு இருக்குது. கருந்துளசி கொஞ்சம் வைத்தியத்தில் அதிகமாக பயன்படுத்தக்கூடியது. சாதாரண துளசி உள்ளுக்கு கூட சாப்பிடுவாங்க, கருந்துளசி சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி தான் நொச்சியில் கருநொச்சி வந்து 1000 ஆண்டுகள் ஜீவனம் செய்வதற்குரிய சஞ்சீவினி மருந்தாக அதை பயன்படுத்துகிறாங்க. இந்த சாதாரண நொச்சிக்கும் அதே அளவுக்கு நிறைய வீரியம் இருக்குது. இந்த சாதாரண நொச்சியானது பயிர்களுக்கு பூச்சிக்கொல்லி மருந்தாக பயன்படுது விவசாயத்தில். இந்த தானியங்களை சேமிக்கக்கூடிய இடத்துல போட்டு வச்சு பூச்சிகள் எதுவும் அரிக்காமல் பார்த்துக்குது. இன்னும் இதை வந்து என்னத்துக்கெல்லாம் பயன்படுதுன்னா தலைவலி, சைனஸு, உடல் வலி எல்லாத்துக்குமே இந்த நொச்சியை பயன்படுத்துகிறாங்க. அற்புதமாக பலனளிக்கக்கூடியது இந்த.